நான் இப்போ Gurunadhasamy பேரில் ரெண்டு பல்லு போடாத கன்று 1,10,000 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
இந்த மூணுங்க,
என்ன ரேட்ல வரும்?
இந்த மூணு 50 ரூபா ரேட்டு குறையாதுங்க.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, கோவில் உலா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைவது நான் சுரேஷ்.
கோவில் உலா சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தவும். அப்பொழுதுதான் நமது கோவில் உலாவில் வரும் பயனுள்ள வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு உடனடியாக வரும்.
ஈரோடு மாவட்டம் Anthiyur வட்டம் அருள்மிகு Gurunadhasamy கோவில் மாட்டுச்சந்தையில் ஒவ்வொரு மாட்டின் விலை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம்.
வர ஆட்டோமேட்டிக் பக்கத்தில் இருக்கு. பேர் சேகர், மாட்டே பேர் சேகர்னா கூப்பிடுவாங்க.
எத்தனை மாடு கொண்டு?
45 மாடு வந்துருக்கு.
மாடு எந்த ரேட், எந்த ரேட்டு போய்
ஒரு ஜோடி 1,10,000 ரூபாய் வித்துருக்கிறேன். மீதி இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாடு தேவைன்னா உங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் கொடுங்க. ஃபோன் நம்பர் கொடுங்க.
96 98 540 285. இது ரெண்டும் ஹெச்எப் கண்ணுங்க, ரெண்டும் சிந்தாமணியில் வாங்கினது. நான் இப்போ Gurunadhasamy பேரில் ரெண்டு பல்லு போடாத கன்று 1,10,000 ரூபாய் கொடுத்துருக்குறேன். ஒரு கன்று 3 மாதம் செனை, ஒரு கன்று, ஒரு மாடு இப்போ பருவத்தில் இருக்குது.
எந்த ஊருக்கு வாங்கியிருக்காங்க?
தம்மம்பட்டி.
தமிழ் வியாபாரம் ஆயிடுச்சுங்களா?
தம்மம்பட்டி வியாபாரம் ஆயிடுச்சு, பணம் கொடுத்துட்டாங்க.
இன்னும் எத்தனை மாடு நாங்கள் விட்டுருக்கோம்?
இன்னும் 43 மாடு இருக்குங்க. 57,000 ரூபா விலை சொல்கிறேன். இது ஹெச்எப் கன்று தாங்க, 43,000 ரூபா விலை சொல்கிறேன். இது ஹெச்எப் கன்று தாங்க, 37,000 ரூபா விலை சொல்கிறேன்.
ரேட் குறைக்கலாமானா அதே ரேட்டு என்ன
குறைக்கலாம், குறைக்கலாம், முன்ன பின்ன குறைக்கலாம். நேராக வந்தால் முன்ன பின்ன குறைக்கலாம். இது விலை 55,000 ரூபா சொல்லுங்க. அப்புறம் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்குன்னு சேர்த்து வரும்.
எவ்வளோ ரேட்னு சொல்கிறீங்க?
விலை 57,000 ரூபா சொல்கிறேன். சொன்ன
கட்டமுடி ஓட்டு.
கட்ட முடியாகாது, ஆளி முடிக்க ஆகாது, அதையா போய் பேசி அவ்வளவு வித்தியாசமா சொல்லுவேன்.
கம்மியே சொல்லுங்க, கம்மியே சொல்லுங்க, அப்படித்தான் நல்லா.
ஏன் ஏன் அந்த 75 கூட ஆகாது. இது ரெண்டும்
ஒரு 55 வச்சு எடுத்துட்டாங்க.
55 ரூபாய் ஒரு கண்ணு தான் கிடைக்கும். ஒரு கண்ணு நான் கிடைக்கிற அளவுக்கு கிடைக்காது. இங்க போய் நாம இங்கெல்லாம் என்னன்னா கண்ணு கேட்குறீங்க?
இதெல்லாம் ஒண்ணு
நாங்க என்ன அவ்வளோ நாங்க சரி சிந்தாமணியில எங்களுக்கு ஒரு 10,000 5000த்துக்கு கொடுத்துட்டாங்க, 20,000 ரூபாய்க்கே கொடுத்துட்டாங்க. நாங்க கொடுக்கறதுக்கு கண்ணு ரெண்டையும் கேட்டுனா ஒன்றும் பாஞ்சு சொல்றோம், வேலை ரெண்டும்.
கடைசி என்னதான்?
அண்ணா 95 ரூபாய் சொன்னா 93 ரூபாய்க்கு பிடிச்சிட்டு போங்கண்ணா.
வேற ஆகி போயிடும்.
சும்மா
2 வருஷத்துக்கு என்னத்துக்கு 6 மாசத்துல வந்துருது கண்ணு ரெண்டு.
6 மாசத்துல 2 வருஷம் வச்சு 6
6 மாசத்துல ரெண்டு, 1.5 வருஷத்துல வித்துக்கலாம், தப்பு வராது.
வருஷம், 2 வருஷத்துக்கு எந்த வேணுதில்ல.
1.5 வருஷத்துல வித்துக்கலாம்.
நாங்க வளர்த்தா சொல்ல
வேற என்னமாப்பா?
போனது நம்ம வித்து போலன்னு இல்லை. 2 வருஷம்
என்னமோ எனக்கு தெரிஞ்சது நீ சொல்ற.
இல்ல இல்ல அப்படி சொல்லிட்டேன், போறதுக்கு அப்படி சொல்லிட்டேன். ஏன் போய் கமிஷன்
அப்படி கிடைக்கல, நான் வாங்கல. இல்ல வாங்க வாங்க, நானும் வாங்க. அட இது எங்கேயும் நோட்டை வாங்கி என்ன பண்றது? நீங்க நிறைய என்ன ஐயோ இப்ப மயக்கம் வந்துடும். ஐயா நான் உனக்கு தெரியும்
போய் போகிறதுக்கு ஆளுக்குது.
என்ன கணக்கெல்லாம் மாடு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. என்னன்னா எனக்கு என்ன ஒரு செலவு தட்ட விலைக்கு கொடுத்துருப்பாங்களா? நீங்க பொறுத்து கேட்கறதுக்கு லவ் பண்ணுமா பட்டுக்கணும்னு சொல்லலாம். என்ன கணக்குல கேட்கறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆளு மிதி கண்ணு ரெண்டு பண்ணுது, ரெண்டுமே 11 மாசத்து கண்ணு தானே ரெண்டுமே.
இளம்பூர்ல தானே கொஞ்சம் போடு. ஊசி வாங்க முடியும்.
கண்ணு ரெண்டு 11 மாசத்து கண்ணு தான்.
11 2 வருஷம் ஆகும் ஊசி போட்டு.
என்னத்துக்கு நான் வந்து 16 மாசத்துல ஊசி போட்டு வித்து பண்ணலாம்.
இளங்குழந்தையும்
கண்ணு நல்லா அப்படி பண்ண சிந்தாமணி கண்ணுங்க நல்லா பேரிடு கண்ணுங்கள ஜாதி பேருல கிடக்குது இல்ல. இது நடக்க போறதா என்ன போய் ஐயோ சாமி அது கிடைக்காது.
வாங்கண்ணா.
என்ன பேசாம என்ன நீ ஆளி மீறி கட்டினா கூட ஆகாது. வலுவுக்கு அக்காட்ட தான் இல்ல. 80 ரூபாய்க்கு அந்த தான் கீழே ஆகாதுண்ணா. அது பார்க்கலாம் என்னென்ன பண்றது, நானும் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். அப்படியே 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 அப்படியே
80 வாங்கணும், 3 மாசம் வைக்கிற மாதிரி.
எதுமா அதுக்குள்ளது மாடு வாங்கிக்கலாம்.
சம்பு மாட்டு வியாபாரி. 50 வருஷமா நாங்கள் கடுத்தர போடுறோங்க. அது வந்து வெளியில் சந்தையில் போய் மாடு நல்ல ரகமான கண்ணா வாங்கிட்டு வந்து இங்கே விற்போங்க. வேறு மற்ற விதத்தில் நல்ல சுத்தமான மாடு தான் வாங்கிட்டு வந்து விற்போங்க. வேற எந்த தப்பும் வராது. ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 10 ரூபா வரைக்கும் கண்ணுங்க வாங்கிட்டு வந்து விற்போங்க. 35 கொண்டு வந்துருக்குது.
40 மாதிரி. என்னென்ன ரகமாக
ஹெச்எப்பு, ஃபிரிஷன், கில்லு, அப்புறம் மாதிரி கிராஸ் கண்ணுங்க. இதுதான்.
அண்ணா, உங்கள் நம்பர் ஏதாவது மாடு வேணும்னா கான்டெக்ட் பண்ணுறது நம்பர், ஃபோன் நம்பர்.
97 90 24 91 61. இந்த மூணுங்க.
என்ன ரேட்டில் வரும்?
இந்த மூணு 50 ரூபா ரேட்டு குறையாதுங்க. வேலை சொன்னால் 60 ரூபா சொல்லிட்டு இருப்போங்க.
குறைச்சி வாங்கணும், குறைச்சி.
குறைச்சுன்னா 50 ரூபாய்க்கு குறையாதுங்க. இந்த ரெண்டு ஒரு 40 ரூபா சுமார் வருங்க. விலை சொன்னால் 50 47 ரூபா சொல்லுவோங்க. அப்புறம் அந்த செவலை வந்துங்க 45 ரூபா சொல்லுவோங்க. ஒரு 37 ரூபா வந்தால் கொடுப்போங்க. அந்த ஹெச்எப் வந்துங்க 33 ரூபா சொல்லுவாங்க. ஒரு 27 வந்தால் கொடுப்போங்க. அது
மற்ற எத்தனை மாடு கொண்டு வரீங்க?
மொத்தம் 40 இருக்குங்க.
40.
ம்.
இல்லை, இன்னும் எத்தனை வருஷம் இருக்குண்ணா?
இதெல்லாம் என்னங்க ஒரு வருஷம் 1.25 வருஷம் தான் இருக்கும்.
இந்த மாடு தான் 50,000 சொல்கிறீங்க?
ஆமாம், அந்த மூணு தான் 55 செலவு, 50 ரூபாய்க்கு கீழே கொடுக்க மாட்டாங்க. ஆமாம்.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க, ஃபோன் நம்பர்.
என்ன?
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
97 90 24 91 61.
பேருங்க?
பேர் சம்பு மாட்டாவாரு.